கணேசாய நமக. முருகாசரணம். திங்கள் இரவு மட்டும் திறக்கப்படும் அதிசய சிவன் கோயில் பற்றி விளக்கும் எளிய கதை. இனிய சிவன் கோயில் என்றாலே அதிசயத்துக்கு பஞ்சம் இருக்காது. இதுவரை எண்ணற்ற அதிசயம் நிறைந்த ஆச்சரியம் தரக்கூடிய சிவன் கோயில்கள் பற்றி பார்த்திருப்போம். ஆனால் இரவு மட்டும் நடை திறந்து பக்தர்களுக்கு அருள் புரியும் சிவன் கோயில் பற்றி தெரியுமா? அந்த அதிசய கோயிலை பற்றி தான் காண உள்ளோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள முத்துப்பேட்டை அருகில் பரக்கலக்கோட்டை என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது பொதுவுடையார் கோவில். இக்கோவிலில் திங்கட்கிழமை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் நள்ளிரவில் கோவில் திறக்கப்படுகிறது. இந்த கோவிலில் அம்பாள் கிடையாது. சிவபெருமான் வெள்ளால மர வடிவில் காட்சி தருகிறார். தை மாதம் தை திருப்பொங்கல் நாள் அன்று மட்டும் அதிகாலையிலிருந்து மாலை 7 மணி வரை நாள் முழுவதும் நடை திறக்கப்பட்டிருக்கும். அன்று சுவாமியின் மீது சூரிய ஒளி விழுவது சிறப்பம்சம். சுவாமிக்கென்று தனி விமானம் எதுவும் இல்லை. இங்கு சிவலிங்கம் கிடையாது. வெள்ளால மரமே லிங்கமாக பூஜிக்கப்படுகிறது. வெள்ளால மரத்தில் சந்தன காப்பு கட்டி சிகப்பு வஸ்திரம் கட்டி சிவலிங்கமாக பாவித்து வணங்குகிறார்கள். மூலஸ்தானத்தில் ஆலமரத்துக்கு முன்பாக சிவனின் பாதம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சிவபெருமான் முனிவர்களுக்கு காட்சி <clears throat> தந்ததன் அடையாளமாக இந்த பாதம் வைக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். இந்த கோவிலில் திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு 11 மணிக்கு அலங்காரம் நடைபெறுகிறது. சுவாமியை 12 மணிக்கு தரிசிக்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்பாகவே ஆலயம் மூடப்படுகிறது. சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்னாபிஷேகம் என்று எந்த பண்டிகையும் இங்கே கொண்டாடப்படுவதில்லை. இங்கு சிவனாக கருதப்படும் ஆலமரத்து இலையே பிரசாதமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இந்த இலையை வீட்டில் கொண்டு வைத்தால் ஐஸ்வர்யம் பெருகும் என்றும், விவசாய நிலத்தில் இட்டால் விவசாயம் பெருகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் மூடப்பட்டிருக்கும் நேரத்தில் சுவாமி சன்னதி அருகே பூஜை நடைபெற்றுத்தான் வருகிறது. அங்கிருக்கும் கதவையே சிவனாக பாவித்து பக்தர்கள் வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த மரத்தில் தாலி கட்டி தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். பெண்கள் முடி வளர்வதற்காக தென்னங்கீற்றால் செய்யப்பட்ட துடப்பத்தை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். தென்னங்கீற்றில் உள்ள குச்சிகளை தங்கள் கைகளால் துடப்பமாக செய்து காணிக்கை செலுத்தும் போது தங்களுக்கும் தென்னங்கீற்று போலவே தலைமுடி வளரும் என்ற நம்பிக்கை உள்ளது. இத்தகைய அதிசய கோவிலுக்கு சென்று ஒரு முறையாவது சிவனை தரிசிப்பது சிறப்பாகும். நம சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே சரணாகதி, சிவமே என் வரமே. நன்றி.